மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஜனநாயக படம் இன்னைக்கு தீர்ப்பு வந்துடும், எந்த நேரத்தில் வெளியிடணும்னு சொல்லி இன்னைக்கே நாங்கள் அறிவிச்சிடுறோம்னு சொல்லி படக்குழுவினர் எல்லாம் சந்தோஷமா இருந்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கு மறுபடியும் ஒரு தனி நீதிபதி விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிட்டாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி அதாவது சென்சார் போர்டு என்ன ஏதுன்னு கேட்டிருந்த பிரச்சனையே இல்லை. அவங்க தரப்புல எதுவுமே கேட்காம இவங்க பாட்டில் ஏதோ ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்கன்னு தான் நம்ம கவனிக்கணும். ஆனால் இப்பவும் கூட ஏதாவது ஒரு தீர்ப்பு வந்துச்சுன்னா சென்சார் போர்டு அது திருப்தி இல்லைன்னா மறுபடியும் மேல்முறையீடுன்னு அவங்க போயிட்டாங்கன்னா இது தொடர்ந்துட்டே இருக்குங்கிறத நம்மளோட பார்வை. இப்போ இப்படியெல்லாம் இருக்கும்போது வருமா வராதாங்கிறதெல்லாம் ஒரு கேள்விக்குறிதான் இப்போதைக்கு. ஆனால் இது இப்போதைக்கு அவசியமான்னு பார்த்தானா படக்குழுவினருக்கு அவசியமா இருக்கலாம், நாட்டு மக்களுக்கு வந்து எந்த ஒரு அவசியமும் இல்லைன்னு தான் நம்ம கவனிக்கப்படணும். ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லுவார். அதாவது திமுகவை விமர்சனம் பண்ணும்போது மக்களை கொன்னு குவிச்சு தான் இப்படியெல்லாம் ஊழல் பண்ணணும், ஆனா மக்கள் கொன்னு குவிச்சு தான் இந்த மாதிரி எல்லாம் ஊழல் பண்ணுமான்னு நாங்க கேட்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டாரு. இதுக்கு முன்னாடி நீ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆனா இவங்க ஊழல் வந்து ஒரு 100 ரூபாய் டிக்கெட்டை வந்து 500 ரூபாய் இல்லை 1000 ரூபாய் 4000 ரூபாய் 5000 ரூபாய் கூட விற்கிறாங்க இவங்க. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏமாற்றம் தான். இன்னொரு விஷயம், மாற்றத்திற்கான அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து எந்த விதத்திலையும் படம் வரலைங்கிற ஒரு தவிப்புல தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்காங்களே ஒழிய, நாளைக்கு மக்களுக்கு இந்த பிரச்சனை எவ்வளோ பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, அவங்களுக்கால எந்த ஒரு பிரச்சனையும் இவங்க குரல் கொடுக்கறது இல்லை. ஏதாவது ஒன்று நாங்களும் அரசியல் இருக்கோங்கிறதுக்காக இன்னைக்கு அதிமுகவையோ இல்லை பாஜக திமுகவை வந்து எதிர்க்கிறோங்கிற ஒரு போர்வையில் இருக்காங்களே ஒழிய, இவங்க அரசியலுக்கும் இவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்ற மாதிரி தான். ஏதோ ஒரு நிர்பந்தத்துல வந்துட்டாரு. அப்படியே வந்தாலும் கூட ஒரு ஆக்கப்பூர்வமான விஜயோட அரசியல் இல்லை. இப்ப ஜனநாயக படம் வந்திருந்தா ஒரு குசியா இருந்திருப்பாரு. இப்ப படம் வரலைங்கும் போது மறுபடியும் பனையூர்ல போய் பதுங்கி இன்னும் தூங்குவாருன்னு தான் நம்மளோட பார்வை. இதை தாண்டி திமுக தஞ்சாவூர்ல பெரிய மகளிர் மாநாடு நடத்தியிருந்தாங்க. நிறைய செய்திகள் இன்னைக்கு இணையத்துல வைரலா வந்துட்டு இருக்கு. அதாவது லேடிஸ் எல்லாத்துக்கும் அந்த அளவுக்கு பெண்களுக்கு ஒரு 2500 ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணியிருப்பாங்க. அவங்க அந்த கருப்பு சிவப்பு உடையில வரணும், சாப்பாட்டுக்கு அவ்வளோ காசு, கவர்மெண்ட் பஸ்ஸு, எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருந்து கூட கடைசியில காரி துப்பி இருக்காங்க. ஒழுங்கா சாப்பாடு கொடுக்கல, வேகாத சாப்பாடு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வீசுறதும், இதெல்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட அத்தனை பெண்கள் வர்றாங்கன்னா ஒரு 100 கோடி செலவு பண்ணுவாங்களான்னு தான் நமக்கு. அந்த 100 கோடி எங்கிருந்து வருதுன்னு தான் நம்மளோட பார்வை. அந்த தொகுதியில இப்போ கே நேரு அவர்கள் இருப்பாங்க, அந்தந்த குறுநில மன்னர்கள் எல்லாம் இருப்பாங்க பாருங்க. அந்த காசெல்லாம் செலவிடுறாங்கன்னா எந்த தைரியத்துல தான் நாளைக்கு நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் மறுபடியும் எடுத்துடுறோங்கிற தைரியத்தை தாண்டி வேற என்ன அங்க இருக்க போகுதுன்னு தான் நம்மளோட பார்வை. இதை தாண்டி மேடையில நிறைய பேச்சு அடிபட்டது. அதாவது மு.க. ஸ்டாலினோட பேச்செல்லாம் எப்படின்னா ஒரே வார்த்தை தான், அதாவது அதிமுக பாஜகவுக்கு அடிமை ஆயிடுச்சு. அதிமுக வந்தாலும் கூட இவங்களே உறுதிப்படுத்துறாங்க, அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் கூட டெல்லி மத்திய பாஜக தான் இங்க ஆளுமை இருக்கு, அப்படி இங்க அதிமுக தமிழ்நாட்டை ஆள மாட்டாங்கன்ற மாதிரி இவரே உறுதிப்படுத்துறாரு. தோல்வி பயம் அவரே காட்டுறாருன்ற மாதிரி தான். அப்ப இதை தாண்டி தனி மனித தாக்குதல் எல்லாம் இருக்கு. இன்னும் உதயநிதி அவர்கள் எல்லாம் என்ன பேசினாலும் கூட ஏதோ ஒரு தனிப்பட்ட தாக்குதல் தானே ஒழிய எல்லாமே பொய் தான் பார்க்கணும். கனிமொழி அவர்கள் பேசின நிறைய விஷயங்கள், அவங்க எல்லாம் எத்தனை தமிழகத்திற்கு காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது, திமுக கூட்டணியில் இருக்கும்போது எத்தனை மருத்துவக் கல்லூரி வந்திருக்கு, எவ்வளோ தொழில் முதலீடு இங்க வந்திருக்கு, எதுவுமே இங்க பேசுறது இல்லை. எல்லாம் சொல்றது எல்லாமே பொய் தான் நம்ம கவனிக்கணும். இதை தாண்டி திமுக வந்து பிப்ரவரியிலிருந்து நிறைய தேர்தல் பிரச்சாரம் போறோம் 234 தொகுதிகளுக்கும். அதுவும் பிப்ரவரி மாசத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாநாடு வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு மாநாடுக்கு 100-150 கோடி செலவுன்னா எவ்வளோ, எத்தனை கோடி, கிட்டத்தட்ட 1000 கோடி செலவு பண்றாங்க. எதுக்காக செலவு பண்றாங்கிற ஒரு கேள்வி வருமா வராதா? அவ்வளோ கொட்டினாலும் கூட நிதியே இல்லைன்றாங்க, எதுவுமே இல்லைன்றாங்க, மத்திய பாஜக தரலன்றாங்க. இன்னைக்கு நிறைய தூய்மை பணியாளர்கள் நிறைய எங்களுக்கு ஓய்வூதியம் கொடு, அது கொடுங்க, சம வேலைக்கு சம ஊதியம், அது இதுன்னு சொல்லி நிறைய கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. எதுவுமே நிதி இல்லை, மத்திய அரசு தரல அப்படின்னு சொல்லிட்டு 1000 கோடி இங்க இந்த மாநாட்டுக்கு செலவுன்னா எங்கிருந்து அதெல்லாம் வருதுன்னு நம்ம கவனிக்கணும். மக்கள் பணம் தான், மறுபடியும் மக்கள்கிட்டயே சுரண்டலான்ற மாதிரி. அப்படியே மறுபடியும் ஆட்சிக்கு வந்தான்னா நெக்ஸ்ட் எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. மறுபடியும் நமக்கெல்லாம் விலை உயர்வு எல்லாமே ஜாஸ்தி தான் ஆகும். கரண்ட் சார்ஜ்ல இருந்து பத்திரப்பதிவு எல்லாம், பால் விலையிலிருந்து எல்லா விலையும் உயரதான் செய்யும். அப்ப மக்கள் வந்து ஒரு விழிப்புணர்வா இருந்தா இந்த 2026 தேர்தலில் வந்து எல்லாம் மாற்றம் நடக்கும். அப்படி இல்லைன்னா இங்க தமிழகத்துல வந்து இவங்க வந்து என்னைக்குமே மக்களுக்கு சார்ந்த ஒரு அரசியல் இல்லைங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்படி இருந்திருந்தானா வீதியில யாரும் போராட மாட்டாங்க. டெய்லி சென்னையில போராட்டம் நடக்குது. ஆனா அடக்குமுறை எல்லாத்த ஊடகம் இருக்குங்கிற தைரியத்துல மறைச்சி விட்டுருவாங்க. அப்ப இது இப்ப பார்க்கும்போது எல்லாமே 2026 தேர்தலில் மக்கள் கொஞ்சம் விழிப்பா இருந்தானா இந்த திமுக ஆட்சி, இந்த தவெக, இந்த மாதிரி அவங்க எல்லாம் இன்னும் நிரந்தரமா அரசியலுக்கே வரக்கூடாதுங்கிறது தான். ஏன்னா இவங்கெல்லாம் மாற்றத்திற்கான அரசியல் கிடையாதுங்கிறது தான். இதை தாண்டி அதிமுக, பாஜக, நிறைய பாஜக இருக்கும்போது கண்டிப்பா ஒரு தொலைநோக்குக்கு பார்வை கண்டிப்பா இருக்கு. அதிமுக இருக்கும்போது கூட மத்தியிலிருந்து நிறைய மருத்துவக் கல்லூரி நிறைய நமக்கு வந்ததெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். இன்னும் தாண்டி லேப்டாப்பு, அம்மா உணவகம், நிறைய விஷயங்கள் ஒரு நல்ல ஒரு மக்களுக்கு பயன்பாட்டில் இருந்தது. ஆனால் இன்னைக்கு பார்த்தான்னா கஞ்சா போதை, எங்கே பார்த்தாலும் கொலை, சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இது மட்டும் தான் இருக்கே ஒழிய இதெல்லாம் மாறணும்னா இந்திய கூட்டணி வந்து மறுபடியும் அவர் ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் தமிழகம் வந்து ஒரு விடிவு காலம். தஞ்சாவூர் மாநாடு நடந்தாலும் கூட பெண்கள் மாநாடு அந்த அளவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு பெருமையா திமுக பேசினாலும் கூட அங்க வந்த பெண்கள் எல்லாருமே அதாவது எந்த கட்சி கூப்பிட்டாலும் போவாங்கன்ற மாதிரி தான் நம்மளோட பார்வை. அவங்க வந்தவங்க எல்லாம் ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்க முடியாது. காசு கொடுத்து கூட்டிட்டு வந்திருப்பாங்க. அதுல மேடையில என்ன பேசினாலும் பேச்சை கேட்கறதுக்காகவும் அங்க உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை. ஒரு மணி நேரம் மீட்டிங்குன்னா அந்த ஒரு மணி நேரம் உட்கார்றது மட்டும்தான் அவங்களோட வேலை. அதுக்கு உட்கார்ந்தோமா கிளம்பி போனோமான்னு தான் பார்ப்பாங்களே ஒழிய, அப்படி ஏதோ ஒரு கட்சி தொண்டர்கள் விசுவாசமா இருந்திருந்தான்னா சாப்பாடு கொடுக்கல அது கொடுக்கலன்னு சொல்லி அந்த கட்சி கெட்ட பேர் உண்டாக்கி கொடுக்க மாட்டாங்க. இவங்க பார்த்தான்னா பெண்கள் எல்லாருமே எந்த மேடைக்கு வேணும்னாலும் கூப்பிட்டாலும் எந்த மாநாடுக்கு வேணாலும் போவாங்கன்ற மாதிரி தான். ஆனா அதை திமுக இத்தனை பெண்கள் இருக்காங்க எங்களுக்கு கண்டிப்பா ஓட்டு போடுவாங்கன்னு நம்பினா இதை விட முட்டாள்தனம் எங்கேயும் இல்லைன்னு நம்ம அதுவும் அவங்களுக்கு தெரியும் தான் நம்மளோட பார்வை. இந்த கனிமொழி அவர்கள் நிறைய அந்த மேடையில உருட்டுனாங்க. குஜராத்ல வெறும் 6 மருத்துவக் கல்லூரி தான் இருக்கு, எதுவுமே கணக்கு தெரியாது. குஜராத்ல கிட்டத்தட்ட 24 மருத்துவக் கல்லூரி ஏதோ இருக்குன்ற செய்திகள் வருது. ஆனா என்ன செய்தி என்ன வேணும்னு பேசலாம். முன்னாடி மகளிர் எல்லாம் அதை கேட்பாங்கன்னு தான். எதுக்கு கேட்டு கட்டாயம்? ஏன்னா 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்து வந்துட்டானா கேட்டு தானே ஆகணும். மீறி எதுவுமே கேள்வி இல்லையே. என்ன உருட்டினாலும் அது கேட்டுதான் ஆகணுன்ற மாதிரி. இதை தாண்டி அங்க இருக்கிற பெண்கள் இதுக்கு முன்னாடி விதவைகள் அதிகமா இருக்காங்க தமிழகத்துல அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. அந்த வார்த்தை எல்லாம் கண்டிப்பா அங்க வந்த பெண்கள் எல்லாம் புரிஞ்சா நல்லா இருக்குன்ற மாதிரி தான். ஏன்னா இவங்கெல்லாம் அரசியலுக்காக தான் பேசுறாங்களே ஒழிய உண்மையான மக்கள் உணர்வோட பேசுறது இல்லைங்கிறத. ஏன்னா அந்த பெண்கள், இவங்க பெண்களை நம்பி தான் நிறைய ஊர்வலம் போறோம், இதுக்கப்புறம் நிறைய பிரச்சாரங்கள் நடைப்பயணம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பெண்கள் வாக்குக்காக தான் இன்னைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதே பெண்கள் கொஞ்சம் வித்தியாசமா நாட்டு நல சார்ந்து இல்லை தன்னோட கணவர்கள் குடிக்கக்கூடாது, நல்ல முறையில் இருக்கணும், இல்லை தன் பிள்ளைகள் நல்ல கல்வி முறை உயரணும், நல்ல கல்வித்தரம் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொஞ்சம் மாறினா கண்டிப்பா திமுகக்கு ஓட்டு விழாதுங்கிறது நம்மளோட பார்வை.
மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.